இராணுவம் ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க, நீங்கள் வந்து அமைதி திரும்பணும், அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரணும்.
பிரதமர் பதவியை ராஜினாமாவும்.
ஆமாம், நீங்கள் அமைதிக்கு வரலைன்னா இராணுவம் தெருவுக்கு வரணும்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
நேற்று
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நேபாளத்தில் நடந்த இப்போ நடக்கிற கலவரத்துக்கும் இலங்கையில் நடந்ததுக்கும் வங்கதேசத்தில் நடந்ததுக்கும் ஒரு சில ஒற்றுமைகள் தான் இருக்கே தவிர காரணங்கள் வேறு வேறு. நேபாளத்தில் வந்துட்டு, அதாவது நேபாளத்தில் 96லேருந்து 2006 வரைக்கும் ஒரு உள்நாட்டு போர் நடந்துச்சு. இந்த உள்நாட்டு போரில் மாவோயிஸ்டுகள் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள், மன்னர் ஆட்சி விழுந்தது. ஸோ ஒரு 10 ஆண்டுகள் வந்து ஸ்திரத்தன்மையே இல்லாத ஒரு கடுமையான உள்நாட்டு போரில் கலகத்தை பார்த்தது நேபாள். இராணுவம் ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க, நீங்கள் வந்து அமைதி திரும்பணும், அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரணும்.
பிரதமர் பதவியை ராஜினாமாவும்.
ஆமாம், நீங்கள் அமைதிக்கு வரலைன்னா இராணுவம் தெருவுக்கு வரணும்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
நேற்று பயங்கர புரையோடி போயிருக்கிறது அந்த நாட்டினுடைய ஊழல்
ஆனா என்னென்ன சார், இப்போ இந்த இதுக்கு முன்னாடி மன்னராட்சி இருந்தபோதும் சரி, ஊழல்ங்கிறது எல்லா நாடுகள்லையும் எல்லா ஆட்சியாளர்களும் இருக்கிறது தான், எல்லாம் தொடர்ச்சியா பண்றது.
இருக்கு.
நேபாளத்துல இதுக்கு முன்னாடி ஊழலே இல்லை அப்படின்னு சொல்லவும் முடியாது.
உண்மை.
இப்போ இந்த இடத்துல வெடிக்குதுன்னா அப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிற ஒரு சந்தேகம்.
நேபாள் வந்துட்டு இன்னைக்கு வந்திருந்த அந்த ராஜினாமா செய்த பிரதமர் 5 முறை பிரதமராக இருந்திருக்கிறார். அங்க ஒரு 3 பெரிய அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. 3ம் மாறி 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 ஆட்சியில் இருக்கின்றன, கூட்டணி வைத்துக் கொண்டு ஆட்சியில் இருக்கின்றன. அப்ப உண்மையான எதிர்கட்சி யாரு? யார் வெளியில இருக்கா? இலங்கையில நடக்காததெல்லாம் இங்க நடக்குது. பாராளுமன்றத்துக்கு தீ வச்சிருக்காங்க, பிரதமருடைய வீட்டுக்கு வச்சிருக்காங்க, அமைச்சர்கள், இதெல்லாம் நடக்குது.
தீ வைக்கிறாங்க, வீடுகளுக்கு தீ வைக்கிறாங்க, தொலைக்காட்சி நிலையங்களுக்கு தீ வைக்கிறாங்க.
அப்ப எந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு அதிருப்தியும் வருத்தமும் இருக்கு. இவர்களெல்லாம் நேபாளிகள் தான், வெளியிலிருந்து வந்த யாரும் இல்லை.
அங்கதான் சார் கூடுற கூட்டம் அது யார் வழி நடத்துறாங்கிறதுல தான் அந்த நோக்கத்தை சந்தேகிக்கிறாங்க.
வழி நடத்துறதுக்கு யாருமே இல்லை.
யார் அதை வழி நடத்துறா? இது பின்னாடி ஒருவேளை சைனாவோட நெருக்கமா இருக்காங்கன்றதுனால ஒருவேளை அமெரிக்கா, CIA இவங்க கை இருக்குமோ அப்படிங்கிற சில சந்தேகங்களையும் தொடர்ச்சியான இந்த மூன்று நாடுகள் கலவரத்துக்கு பின்னாடி அமெரிக்காவோட முடிச்சு போடுறாங்களே sir.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு ஐநா மன்றத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவரும் எழுத்தாளருமான திரு இரா கண்ணன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார்.
வணக்கம் கௌதம்.
சார், நேபாளம்ல பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. ஆங்கில ஊடகங்கள்லாம் இது ஒரு ஜென்சி ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. உண்மையிலே அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு சார்? ஏன் இளைஞர்கள்லாம் இவ்வளவு போராட்டம்? பட் சமீபத்தில் ஒரு 3 ஆண்டுகளில் இலங்கை, அதுக்கப்புறம் பங்களாதேஷ், இப்போ நேபாள், இந்த இளைஞர்கள் புரட்சி இந்த சின்ன சின்ன நாடுகளில் தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கே சார், என்ன பின்னணி?
இல்லை, இது தெற்காசியாவினுடைய சாபக்கேடு, அதுதான் உண்மை.
ம் ம்
இங்கே வந்து நல்லாட்சி தருபவர்கள் குறைந்து விட்டார்கள்.
ஓகே.
நல்லாட்சிகள் நடப்பதே இல்லை.
ம்
ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக பொது வாழ்க்கைக்கு வந்தவர்கள் தொண்டு உள்ளத்தோடு வந்தார்கள், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்தார்கள்.
ம் okay sir. Okay sir.
அதெல்லாம் வந்து பழங்கதையாயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி யாராவது வந்தால் பிழைக்க தெரியாத ஆளுன்ட்டு நம்ம ஆட்களே சொல்லி அவரை ஒரு ஓரமாக வச்சுருவாங்க.
Okay okay sir.
நேபாளத்தில் நடந்த இப்போ நடக்கிற கலவரத்துக்கும் இலங்கையில் நடந்ததுக்கும் வங்கதேசத்தில் நடந்ததுக்கும் ஒரு சில ஒற்றுமைகள் தான் இருக்கே தவிர காரணங்கள் வேறு வேறு.
ஓகே Okay sir.
இலங்கையில் வந்துட்டு அவர்கள் ஒரு தவறான ஒரு நிர்வாகம், 2019 முதல்ல ஒரு பெரிய தேவாலயத்தில் ஒரு பெரிய குண்டுவெடிப்பு நடந்துச்சு. அது ஒரு பெரிய உள்நாட்டில் ஒரு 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 துன்பமான ஒரு சூழலை அந்த சமூகங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தியது, இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும். அதற்கு பிறகு 2021 திடீர்னு அந்த அரசு இயற்கை விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஆர்கானிக் ஃபார்மிங்னு சொல்லிட்டு இயற்கை உரங்கள் அப்படின்ட்டு ஒரு திட்டமிடல் இல்லாத, ஒரு முன்னறிவிப்பு இல்லாத, ஒரு யோசனை இல்லாமல் திடீர்னு அந்த விளைநிலங்களை அவ்வளவு நாள் ரசாயன உரங்களை போட்டு வளர்த்த நிலங்களை திடீரென்று இயற்கை உரம் வந்து நாளாகும், அது கொஞ்சம் மெதுவாக தான் பலனளிக்கும்.
ஊக்குவிக்கிறாங்க. Yes sir. ம். நிலங்கள். ம். Yes sir.
அதனால் அவருடைய விளைபொருட்கள் குறைஞ்சது, அந்த விளைபொருட்களுடைய ஏற்றுமதி குறைஞ்சது. அவர்கள் ஏற்றுமதி பொருளாதாரத்தை நம்பியிருப்பவர்கள், தேயிலை ஏற்றுமதி அவர்களுக்கு பெருசு. உடனே அவர்களுடைய ஏற்றுமதி குறைஞ்சதுனால அவர்களுடைய ரூபாயினுடைய மதிப்பு குறைஞ்சது. அதனுடைய மதிப்பு குறைஞ்சதுனால
விலைவாசியெல்லாம் கடுமையான.
கூடுச்சு.
ம்.
அதற்கு பிறகு வந்து அவர்களுக்கு பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ் ப்ராப்ளம் வந்துச்சு. அவர்களுக்கு ஒரு வாரத்திற்கு மேலே அவர்கள் இறக்குமதி செய்வதற்கு அவர்களுக்கு போதுமான அளவு அந்நிய செலாவணி கையில் இல்லை.
ஓகே.
ஸோ நீங்கள் ஒவ்வொரு நாடும் நாம் வந்து ஒரு 6 மாதம் இறக்குமதி செய்வதற்கான அந்நிய செலாவணியை வைத்திருக்கிறோம். நமக்கு ஒரு 2-3 வாரத்துக்கு தான் அந்நிய செலாவணி இருக்கின்ற ஒரு நிலைமை இருந்த பொழுது நம்ம தங்கத்தை கொண்டு போய் அடகு வச்சோம் இங்கிலாந்தில். இது 1990ல் நம்ம பண்ணது. சரிதானா? ஏறக்குறைய அதை விட ரொம்ப கடினமான ஒரு சூழல் அங்கே வந்துச்சு. அப்புறம் சுற்றுலா பயணிகள் வருகை குறைஞ்சது. அதனால் இந்த அது அது வந்து அங்கே நடந்த, ஏன்னா ஒரு பெரிய அவர்களுக்கு இருந்த ஒரு பெரிய பாதுகாப்பான செய்தி என்னென்னா, இந்த தமிழ் இனப்பிரச்சனை இருந்துச்சுல்ல, அந்த இனப்பிரச்சனை வந்து அவர்களுடைய சிங்கள அரசியல்வாதிகளை நிறைய பாதுகாத்துச்சு.
ஆமாம் சார். ஓகே.
அது 2009க்கு பிறகு இல்லை.
ஆ.
ஸோ அந்த அந்த பாதுகாப்பு கவர் போன பிறகு உண்மை தெரிய, யதார்த்தம் தெரிய ஆரம்பிக்குது.
ம்.
அப்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பம் அல்லது சில ஆளும் வர்க்க குடும்பங்கள் அவங்களே மாறி மாறி ஆண்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதில் இந்த பர்டிகுலர் குடும்பம் 3 சகோதரர்கள் 3 முக்கிய பொறுப்புகளில் இருக்கிறார்கள்.
இருக்காங்க.
அதனால இதெல்லாம் தாங்க முடியல.
ம்.
ஸோ இதுதான் அதனுடைய பின்னணி. அதில் வந்து இளைஞர்கள் நிறைய பேர் இருந்ததா சொல்ல முடியாது.
ம்.
எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிருப்தி இருந்துச்சு. அது எல்லாம் வெடிச்சது.
பாதிப்பு இருந்தது. ம்.
அப்புறம் சரியாச்சு.
ம்.
நாம் நிறைய உதவி பண்ணியிருக்கோம் அவர்களுக்கு.
ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ நடக்கிற ஆட்சி.
ஓகே.
இவர்கள் வந்திருப்பவர்கள் இடதுசாரிகள்.
ம்.
ஆக்சுவலாக அவர்கள் வலதுசாரிகளாக தொடங்கியவர்கள் இடதுசாரியாக இருக்கிறார்.
அதுக்கப்புறம் அவர் இதை சரியாக இருந்துட்டார். Yes sir.
இது இலங்கை. அதற்கு பிறகு வங்கதேசத்தில் சென்ற ஆண்டு ஜூலையில் நடந்த கலவரம் என்னன்னா, வங்கதேசத்தில் 10 ஆண்டுகளாக அந்த அம்மா ஹசீனா ஆட்சியில் இருந்தார்கள்.
ம். ம். ஓகே. ம்.
யாரும் அவ்வளவு நாள் ஆட்சியில் இருக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா நீங்கள் மெத்தனமாயிடுவீங்க.
ஓகே.
உங்களுக்கு முதல் முறை வந்து ஒருத்தரை முதல் முறை ஒரு பதவிக்கு நீங்கள் வரும்பொழுது அதில் இருக்கிற ஆர்வம் வந்து அதற்கு பிறகு திருப்பி வராது இல்லையா?
ம். இருக்காது.
10 ஆண்டுகள் வந்து மெத்தனமாகி விடுவீர்கள். உங்களுக்கு குறை சொல்கிறவர்களை வந்து நீங்கள் குறை சொல்லுவீங்க, நான் நல்லா தானே பண்ணிகிட்டு இருக்கேன், உங்களுக்கு உங்களுடைய குறைகள் தெரியாமல் போய்விடும்.
ம். ம்.
அதனால் அதிகார துஷ்பிரயோகம், உங்களுடைய அதிகார வலிமையை நீங்கள் பெரிதாக இன்னும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று எண்ணி உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகளை நீங்கள் குறைப்பது, அழுத்துவது, மூடுவது, இதெல்லாம் அங்கே நடக்க ஆரம்பிச்சது.
ம். ம். ஓகே.
அதற்கப்புறம் அவர்களுக்கு இன்னொரு ஒரு சிக்கல் இருந்துச்சு.
ம்.
இஸ்லாமிய தீவிரவாதம் என்பது அவர்களுக்கு இருந்துச்சு.
இருந்தது.
அதை அந்த அம்மா வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குச்சு.
அடக்குனாங்க.
அதனால தான் இந்த அரசுக்கும் அவர்களுக்கும் ஒரு நல்லுறவு இருந்துச்சு.
ம்.
சிறுபான்மையினர் அங்கு பாதுகாப்பாக இருந்ததாக ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ஓகே.
இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு இருந்த சிக்கல்.
ம்.
ஆனால் எதிர்கட்சியினருடைய வாயை அவர்கள் அடைத்து விட்டார்கள். இப்போ இந்த சூழல்ல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு தருது.
ம்.
இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது? 1971 விடுதலை போரில் பங்கெடுத்து கொண்ட குடும்பத்தினருக்கு, அவர்களுடைய வழித்தோன்றல்களுக்கு இடஒதுக்கீடு உண்டு வேலைகளில்.
ம். இல்ல.
அங்கே வந்து வேலைவாய்ப்பு குறைச்சல், வறுமை இருக்கு. அது வந்து ஒரு பெரிய நாடு, நிறைய பேருக்கு அவர்கள் சாப்பாடு போடணும், வெடிச்சிருச்சு.
ஓகே. ம். ம்.
இது ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன ஒரு உயர்தட்டு மக்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு வேலையில், இப்போ நாங்கள்லாம் வந்து என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு.
என்ன வந்துச்சு?
அது வெடிச்சதுக்கான காரணம் அங்கே அது.
ம். ம்.
நேபாளத்தில் வந்துட்டு, அதாவது நேபாளத்தில் 96லேருந்து 2006 வரைக்கும் ஒரு உள்நாட்டு போர் நடந்துச்சு.
ம்.
இந்த உள்நாட்டு போரில் மாவோயிஸ்டுகள் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். மன்னர் ஆட்சி விழுந்தது. ஸோ ஒரு 10 ஆண்டுகள் வந்து ஸ்திரத்தன்மையே இல்லாத ஒரு கடுமையான உள்நாட்டு போரில் கலகத்தை பார்த்தது நேபாள்.
ம். ஓகே.
நேபாளம் ஒரு சின்ன நாடு, நம்ம விட வந்து ஒரு 15,000 சதுர கிலோமீட்டர் கூட தமிழ்நாட்டை விட.
ம். கிலோமீட்டர். ம். ம்.
ஆனால் நம்ம 8 கோடி பேர், அவர்கள் வெறும் 3 கோடி பேர்.
3 கோடி. ம்.
30 கோடி முகமுடையாள் எனில் மொயம்புற ஒன்றுடையாள் அப்படின்ட்டு பாரதி பாடினானே, அப்போ 30 கோடி பேர் தான் இருந்தோம் நம்ம.
ஓகே. ஓகே. ஓகே.
இன்னைக்கு 144 கோடி நம்ம இருக்கோம்.
140 கோடி இருக்கும். ம்.
சரிதானா? ஸோ அவர்கள் 30 கோடி பேர், அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை தந்திருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் 2006க்கு பின்னாடி நடந்த ஆட்சிகள் எதுவும், ஜனநாயக ஆட்சிகள் எதுவும் பெரிய ஒரு மாற்றத்தை அவர்களுடைய வாழ்வில் கொண்டு வரவில்லை.
ஆட்சிகள். ம்.
வறுமையெல்லாம் நிறைய குறைஞ்சிருக்கு.
ஓகே.
வறுமை முன்னாடி 42% இருந்துச்சு 95ல், இன்னைக்கு வந்து அது 20% குறைஞ்சிருக்கு.
ம்.
ஆனால் வேலை வாய்ப்புகளை அவர்களால் அதிகமாக உருவாக்க முடியவில்லை.
ம்.
அவர்கள் வந்து நிறைய நீர் மின் நிலையங்கள் வைத்திருக்கிறார்கள்.
ஓகே.
அதில் வந்து அதை வந்து விற்கிறார்கள்.
ம்.
ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட்ஸ் மூலமாக அவர்கள் சம்பாதிக்கிறார்கள்.
ம்.
வெளியில் நிறைய நேபாளிகள் போய் வேலை செய்கிறார்கள். அவர்கள் பணத்தை அனுப்புகிறார்கள். அவர்களுடைய வருவாயை ரெமிட்டன்ஸ் எக்கானமி அதை பண்ணுறாங்க.
ஓகே சார்.
நம்ம ஊர்லேயே தமிழகத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் நேபாளிகள் இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது.
இருக்காங்க. ம்.
அப்புறம் இந்தியாவில் ஒரு 40 லட்சம் பேர் இருக்கலாம். அவர்கள் எப்போது வேணாலும் வரலாம், போகலாம், ஆதார் கார்டு வாங்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அவர்கள்.
போகலாம். பண்ணலாம்.
ஸோ இதுதான் அவர்களுடைய பொருளாதார சூழல். அங்கே வேலை வாய்ப்பின்மை இல்லை.
ம்.
ஒரு 8% வேலை வாய்ப்பு.
ஓகே.
புதிதாக படித்து விட்டு வருபவர்களுக்கு அவர்களுக்கு என்ன வழி, அது தெரியாத ஒரு சூழல் இருக்குது.
ம்.
இப்படி இருக்கும் பொழுது ஒரு செப்டம்பர் 4 அன்னைக்கு அந்த அரசு 26 சமூக வலைத்தளங்களை மூடிடுச்சு.
பேன் பண்றாங்க.
அந்த சமூக வலைத்தளங்கள் ஒரு வடிகாலாக இருந்துச்சு இவ்வளவு நாள்.
ஓகே.
எனக்கு உங்கள் மேலே குறை இருந்துச்சுன்னா நான் எழுதுவேன், நீங்கள் எனக்கு எழுதுவீங்க, இதெல்லாம் நடந்துச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த வேலை வாய்ப்புக்கு கூட இந்த சமூக வலைத்தளங்கள் உதவி இருக்கு.
இருக்கு.
அதை எல்லாத்தையும் மூடின உடனே அதை ஏதோ விதிமுறைகள் சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் பதிவு பண்ணலை எங்களோட, இவங்கெல்லாம் பதிவு பண்ணோம், வாட்ஸ்அப் பதிவு பண்ணோம் அப்படி இப்படிலாம்.
ம். ஏதோ அரசு தொடர்பான ஊழல் விவகாரம் அதிகமா அதுல பேசப்பட்டதுனால அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், பயங்கர புரையோடி போயிருக்கிறது அந்த நாட்டினுடைய ஊழல்.
ஓகே.
என எல்லாரும் சொகுசான வாழ்க்கையை ஆளும் வர்க்கத்தினரும் அவர்களுடைய குழந்தைகளும் பதவிகளில் இருப்பவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
இது வந்து ஒரு பெரிய உறுத்தலாக அங்கே இருக்கிற இந்த 15லிருந்து 30 வயசுக்கு உட்பட்ட அந்த ஜெனரேஷன், அதுதான் ஜென்செட் ஜீன்னு சொல்கிறோம்.
ம். ம். ஜென்சி.
அந்த அவர்களுக்கு அது ஒரு உறுத்தலாக இருக்குது.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு 2 வீடியோ இந்த சொகுசு வாழ்க்கையை காட்டும் இந்த அதை வெளியிடுறாங்க, அது வைரலாக ஆகுது உடனே.
ம். வெளியிடுறாங்க.
அதனால தான் அந்த நெப்போ பேபி, நெப்போ கிட்ஸ், அதாவது நெப்போட்டிசம்னா நமக்கு வேண்டிய நம்முடைய குடும்பத்தாருக்கும் உறவினர்களுக்கும் நாம் வாய்ப்புகளை தருவது, வாய்ப்புகளை வாங்கி தருவது, அவர்களுடைய வாழ்வை வளப்படுத்துவது, அதைத்தான் நடந்துட்டு இருக்கு.
ஓகே. செஞ்சு. ம். ம். ம்.
நாங்கள் வந்து எங்கள் வயிற்றுல அடித்து நீங்கள் இப்படி வாழ்றீங்க, இது ஒரு அநியாயமானது ஒரு வாழ்க்கை, அதனுடைய எதிர்ப்பு தான் இது இன்னைக்கு வெடிச்சது.
ஓகே. ம். ம். ம்.
அதனால் இதில் எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. இது எப்படி இவர்கள் இந்த சமூக வலைத்தளங்களை மூடாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு வெடிச்சது இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு வெடிச்சிருக்கலாம், 3 வருஷம் கழிச்சு வெடிச்சிருக்கலாம்.
ஓகே. ம். ம்.
ஆனால் அது பண்ணது வந்து ட்ரிகர் ஆயிடுச்சு.
ஆனா என்னன்னா சார், இப்போ இந்த இதுக்கு முன்னாடி மன்னராட்சி இருந்தபோதும் சரி, ஊழல்ங்கிறது எல்லா நாடுகள்லையும் எல்லா ஆட்சியாளர்களும் இருக்கிறது தான், எல்லாம் இருக்கு, தொடர்ச்சியா பண்றது.
இருக்கு
நேபாளத்துல இதுக்கு முன்னாடி ஊழலே இல்லை அப்படின்னு சொல்லவும் முடியாது.
உண்மை.
இப்போ இந்த இடத்துல வெடிக்குதுன்னா அப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிற ஒரு சந்தேகம் வரும்ல சார்?
இல்லை, நான் அப்படிலாம் நினைக்கல.
ம்.
அதாவது நான் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் சொன்னேன், தீதும் நன்றும் பிறர் தர வாரான்ட்டு.
ம். ம்.
நாம் உள்ளுக்குள்ளே நம்ம பார்க்கணும்.
ம்.
நாம் அந்த பழக்கமே நம்ம யாருக்கும் கிடையாது.
ம்.
நாம் இந்தியாவில் கூட ஏதாவது ஒரு கெடுதல் நடந்துச்சுன்னா உடனே நம்முடைய ஆட்சியாளர்கள் பாகிஸ்தான் பண்ணுச்சுன்னு சொல்லிடுவோம்.
ம். ம். ம்.
அது மாதிரி நேபாளத்தில் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா there has been a very chronic issue in Nepal.
Okay.
Nepal வந்துட்டு இன்னைக்கு வந்திருந்த அந்த ராஜினாமா செய்த பிரதமர் 5 முறை பிரதமராக இருந்திருக்கிறார்.
ம். இருந்தார்.
அங்கே ஒரு 3 பெரிய அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. மூன்றும் மாறி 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 ஆட்சியில் இருக்கின்றன, கூட்டணி வைத்துக்கொண்டு ஆட்சியில் இருக்கின்றன.
ம்.
அப்ப உண்மையான எதிர்கட்சி யாரு? யார் வெளியில இருக்கா?
யாருமே இல்லை. மக்கள்.
எல்லாரும் வந்து மாடியில் இருக்கீங்க, எல்லாரும் மாளிகையில் இருக்கீங்க.
ம்.
அப்ப நீங்க எல்லாம் கூட்டுக்களவாணியா இருக்கீங்க. அப்போ 3, இது இத்தனைக்கும் 2 கட்சிகள் இடதுசாரி மாவோயிஸ்டுகள் ஒரு அவர்களே இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அங்கே இருக்க சாதாரண மக்களுக்கு என்ன தீர்வு?
ம். ம்.
அதனால இது வந்து ரொம்ப நாள் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றாமை. அந்த சமூக வலைத்தளங்களை மூடின உடனே இது வெடிச்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
இது சமூக வலைதளங்கள்ல இந்த அரசு ஒரு தவறான கொள்கை முடிவு எடுத்துருச்சுன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், உடனே மாத்திட்டாங்களே, செப்டம்பர் அடுத்த நாளே மாத்திட்டாங்க.
ம். அடுத்த நாள் இது பண்ணிட்டாங்க, மாத்திட்டாங்க.
அப்பவும் தொடருதுன்னா அப்போ என்ன அர்த்தம்?
ம்.
அவர்களுக்கு அது மட்டும் பத்தலை. அப்புறம் எங்கே எப்படியெல்லாம் பாருங்கள், இலங்கையில் நடக்காததெல்லாம் இங்கே நடக்குது.
ம்.
பாராளுமன்றத்துக்கு தீ வச்சிருக்காங்க, பிரதமருடைய வீட்டுக்கு வச்சிருக்காங்க, அமைச்சர்கள், இதெல்லாம் நடக்குது.
தீ வைக்கிறாங்க, வீடுகளுக்கு தீ வைக்கிறாங்க, தொலைக்காட்சி நிலையங்களுக்கு தீ வைக்கிறாங்க.
அப்போ எந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு அதிருப்தியும் வருத்தமும் இருக்குது. இவர்களெல்லாம் நேபாளிகள் தான், வெளியிலிருந்து வந்த யாரும் இல்லை.
ம். ம்.
ஊடுருவிட்டாங்க சில பேருன்ட்டு அவர்களுடைய அரசு நிர்வாகிகள் சில பேர் சொல்கிறாங்க. இருக்கலாம், எப்போவுமே இந்த மாதிரி நடக்கும் பொழுது தவறான சில சக்திகள் உள்ளே புகுந்துரும், அதெல்லாம் நடக்கும். ஆனால் பெரும்பான்மையாக இப்போ நடக்கக்கூடிய கலவரம் ஆர்கானிக், இயற்கையாக, இயல்பாக, தானாக, ஸ்பான்டேனியஸாக, திடீரென்று தானாக சுயம்புவாக எழுந்ததாகத்தான் நான் எண்ணுகிறேன்.
அங்கதான் சார் அந்த அந்த கூடுற கூட்டம் அது யார் வழி நடத்துறாங்கிறதுல தான் அந்த நோக்கத்தை சந்தேகிக்கிறாங்களே சார்.
வழி நடத்துறதுக்கு யாருமே இல்லை.
யார் அதை வழி நடத்துறா, அது எப்படி இப்படி கூடிட முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
இப்போ நீங்கள் வந்து இந்தி 1965ல் எனக்கு 3 வயசு, அதனால் நானும் பார்த்தது கிடையாது. ஆனால் 65இல் பெரிய வழிகாட்டி குழுக்கள்லாம் இல்லை. ஆனால் நாடு முழுக்க, தமிழகம் முழுக்க பெரிய இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சு. 60 பேர் இறந்து போயிட்டாங்க, சுட்டு கொல்லப்பட்டார்கள். 2 போலீஸ்காரர்களை போராட்ட இந்த இளைஞர்கள் அவர் அந்த 2 சப் இன்ஸ்பெக்டரை கொண்டு போய் அவர்களை கண்ணை தோண்டி எடுத்துட்டாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் என்ன தலைமை சொல்லியா நடக்கும்? அப்போ என்ன பெரிய சோஷியல் மீடியா இருந்துச்சா? நான் இல்லவே இல்லை. ஆனாலும் மதுரையிலும் மற்ற இடங்களிலும் பெரிய நகரங்களில் தீப்பற்றி எரிந்தது தமிழகம். ஸோ அதனால் நான் வந்து அந்த மாதிரி ஒரு சந்தேக கண்ணோடு பார்க்க இன்னும் விரும்பவில்லை. இதை ரொம்ப நம்ம இன்னும் ரொம்ப சீக்கிரம் பேசுகிறோம். 2 நாளாக தான் அந்த கலவரம் நடக்குது. அதனால் போக போக நமக்கு இன்னும் தெளிவாகலாம். இப்போதைக்கு வரைக்கும் இது ஆர்கானிக்காக தான் எனக்கு தோணுது.
இப்போ நம்ம இலங்கை பற்றி பேசும்போது ராஜபக்ஷ அவர்கள் குடும்பம் சைனாவோட அதிகம் நெருக்கம் காட்டினாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருந்தது. இப்போ நேபாளமும் சைனாவோட ஒரு பெரிய நெருக்கமாக இருக்காங்க, அது இந்த இவர் இருக்காங்க அப்படிங்கும்போது இதுக்கு பின்னாடி ஒருவேளை சைனாவோட நெருக்கமாக இருக்காங்கன்றதுனால ஒருவேளை அமெரிக்கா, CIA இவங்க கை இருக்குமோ அப்படிங்கிற சில சந்தேகங்களையும் தொடர்ச்சியான இந்த மூன்று நாடுகள் கலவரத்துக்கு பின்னாடி அமெரிக்காவோட முடிச்சு போடுறாங்களே சார், அந்த பார்வை எப்படி எடுத்துக்கிறது?
குறிப்பாக இந்த ராஜினாமா செய்த இந்த பிரதமர், நான் அப்படி நினைக்கல. நம்ம நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள் நிறைய பேர் வந்து எதற்கெடுத்தாலும் அமெரிக்காவை குறை சொல்வது ஒரு வாடிக்கையாக இருக்குது. எப்படி இந்த ஊரில் இருக்க வலதுசாரிகள் வந்து பாகிஸ்தானியை குறை சொல்கிறாங்களோ அந்த மாதிரி. அப்படிலாம் நான் நினைக்கல. America has its own problems, its plate is full. அவருக்கு ட்ரம்ப்புக்கு வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஏன் இந்தியா அதை பண்ணிடக்கூடாதுன்னு நீங்கள் நம்ம கேட்கலாமே. இந்தியாவுக்கு அவர்கள் சீனாவோடு நட்பாக இருப்பது வந்துட்டு பிடிச்சதா? கிடையாது. நாம் அவர்கள் சீனாவோடு நட்பு பாராட்டுவதை நாம் துளியும் விரும்பவில்லை. 2 முறை 90களில் நாம் பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறோம். ஏன்னா அது வந்து லேண்ட்லாக்ட் கண்ட்ரி, அவர்களுக்கு கடல் கிடையாது. நம்ம ஊர்ல இருந்தால் வந்து அவர்களுக்கு பெட்ரோலும் டீசலும் செல்ல வேண்டும். நாம் உணவுப் பொருட்கள் நிறைய இங்கிருந்து தான் போகுது. அதை 2 முறை நிறுத்தணும். அதனால் அவர்களுக்கு நம்ம மேலே இருந்த நல்லெண்ணம் அதில் பாதாளத்துக்கு போச்சு. இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். அவர்கள் நம்மை அச்சுறுத்துவதற்காகவும் நம்மோடு வந்து ஒரு நல்ல உறவை பேணுவதற்காகவும் அவர்கள் சீனாவை காட்டுகிறார்கள் நமக்கு. ஸோ அது நீங்களும் நானும் அங்கே இருந்தாலும் அதான் பண்ணுவோம்.
இவர்கிட்ட நீங்கள் எனக்கு கொடுக்கலன்னா அங்கே போயிடுவேன், நீங்கள் எனக்கு தரலன்னா இங்கே வந்துடுவேன். இது எல்லாரும் இலங்கையும் அதானே பண்ணிச்சு, மாலத்தீவும் அதானே பண்ணிச்சு. அப்புறம் எதுக்கு அவர்களை மட்டும் நம்ம குறை சொல்லணும்?
ஆனா என்ன சார், நம்ம இலங்கை விவகாரத்தை பேசும்போது திரு ராஜபக்சே வீழ்த்தப்பட்டு ரணில் வராரு. இருந்த அத்தனை சிக்கல்களும் ஒரு சில மாதங்கள்லயே தீர்க்கப்படுது.
நமக்கு தெரியல.
அப்ப யாரோட கை அப்படிங்கிற அங்கதானே அந்த சந்தேகம் வருது சார்.
இல்லை, சீனர்கள் இன்னும் அங்குதான் இருக்கிறார்கள். அவர்களுடைய முதலீடுகள் எல்லாம் அங்கே இருக்கு.
ம் ம்
நமக்கு ஒரே ஒரு அம்பன் தோட்டா மட்டும் வந்து நமக்கு அந்த ஒப்பந்தம் நமக்கு கிடைச்சிருக்கு.
சரி சரி.
நாம $4 பில்லியன் அவர்களுக்கு சாஃப்ட் லோன்ஸ் கொடுத்துருக்கோம்.
Yes sir.
அவர்களை we have bailed them out.
ம்
சீனாவுக்கு அடுத்து பெரிய உதவியை செய்தவர்கள் நாம்.
இந்தியா. ம் ம்
அவங்க ஒரு 8 பில்லியன் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நிலைமை வந்து ரொம்ப தலைகீழெல்லாம் ஒன்றும் மாறிடல.
ம்
சீனாவினுடைய செல்வாக்கும் ஆதிக்கமும் இன்னும் தொடர்ந்து இருக்கு.
ம்
அவர் இப்போ இருந்திருக்க அதிபர் கூட அவர் அங்கேயும் போவார், இங்கேயும் வருவார். நம்மக்கிட்ட முதல்ல வந்தார்.
ஓகே ஓகே
ஏன்னா நாம் வந்து அவருக்கு புரியுது, அவர் கொஞ்சம் இடதுசாரி சிந்தனை உள்ளவர். பட் இந்த நம்ம அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய தலைவர்களோ அல்லது தலைமையோ அவர்கள் இந்தியாவை பகைத்து கொள்வதோ அல்லது சீனாவை பகைத்து கொள்ளக்கூடிய இடத்திலோ அவர்கள் யாருமே இல்லை. அவர்கள் ரெண்டு பேர்கிட்டையும் நட்பு பாராட்டணும்னு நினைக்கிறாங்க, அவர்கள் ரெண்டு பேர்கிட்டையும் உதவி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதில் சீனா மிகப்பெரிய ஒரு சக்தி. அதனால் அவர்கள்ட்ட இன்னும் கொஞ்சம் பணிஞ்சு போகிறாங்க. அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியல. ஏன்னா இந்தியாவுக்கு வந்து ஒரு சில எதிர்பார்ப்பு இருக்கு, சரிதானா?
ஓகே.
சீனாவுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்க முடியும்? பாதுகாப்பு ரீதியாக சில எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். பொருளாதார ரீதியாக ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் எதிர்பார்ப்பு இருக்கலாம். நமக்கு பொருளாதாரத்தை காட்டிலும் பாதுகாப்பு ஒட்டிய நிறைய எதிர்பார்ப்புகள் தான் இந்த நாடுகள் மத்தியில் நமக்கு இருக்குது. பெரிய வணிகம் நம்ம அங்கே பண்ணணுன்ற ஆசையெல்லாம் நமக்கு இல்லை பெருசாக. நமக்கு அவர்கள் நம்முடைய பாதுகாப்புக்கு, செக்யூரிட்டிக்கு எந்த விதமான ஊரும் நடந்துராத அவர்களுடைய கொள்கை இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். So we want them to do act in a particular manner. அது அவர்கள் வந்து சில நேரங்களில் நம்ம விரும்புகிற மாதிரி அவங்க நடந்துக்கிறது இல்லை. அவர்கள் வந்து சீனாவுக்கு இங்கே முதல்ல வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவுக்கு வந்து ஒரு ஸ்டேஷன் கொடுக்கறதா இருந்தாங்க 80களில். அதுவே நமக்கு பிடிக்கலை. இங்கே அமெரிக்கர்களை இவ்வளவு கிட்ட கொண்டு வந்துடுறீங்களே அப்படின்னு நம்ம நினச்சோம். ரஷ்யர்கள் அவர் கொண்டு வந்தாலும் நம்ம அப்படி தான் நினைப்போம். நமக்கு வந்து இது வந்து நம்முடைய ஆளுகைக்கான ஒரு இடம், இது நம்முடைய ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸுன்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு பெரிய எதிர்ப்பாக இருக்கிறது பாகிஸ்தான். கொஞ்சம் தள்ளி நம்ம பார்த்தோம்னா சீனா.
இதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த மாதிரி போராட்டங்கள் நடக்குது, ஒரு பெரிய அதுக்கப்புறம் ராணுவ கட்டுப்பாடு போகுது, திடீர்னு யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து திரும்ப ஆட்சியுடைய தலைமைன்னு கொண்டு வந்து பிளேஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த நிலைமை ஓரளவுக்கு சுமூகமா மாறி மக்கள் இயல்பு நிலைக்கு போறாங்கும் போதே அப்ப இது ஏதோ பிளான் மாதிரி இருக்க மாதிரியான ஒரு தோன் கிடைக்குது இல்லை சார் நமக்கு.
இல்லை, அது வங்கதேசத்தில் மட்டும்தானே நடந்துச்சு.
ம்
வங்கதேசத்திலையும் இலங்கையிலையும் நடந்திருக்கு.
ம் இலங்கையில ஆனா அந்த கணக்கு மிஸ் ஆன மாதிரியான அதுக்கப்புறமும் அந்த பிரதமர் நியமனத்திலையும் சில சந்தேகங்களை எழுப்புனாங்கல்ல சார், அந்த ஹரிணி நியமனத்திலையும் சில சந்தேகங்களை எழுப்புனாங்க.
அதுக்கப்புறம் தேர்தல் இல்லை, அது தேர்தலுக்கு பிறகு தானே அவர் நியமனம்.
தேர்தலுக்கு பிறகுதான்.
அதனால் அது ஒன்றும் சிக்கல் இல்லை.
ம் ம் ஏற்பாடு அதுக்கு.
ரணில் வந்து ஒரு தற்காலிக ஏற்பாடு. அவர் வந்து தோற்று போனவர், அவரை கொண்டு வராங்க.
எஸ் சார்.
அவர் அந்த பொறுப்பை எடுத்துக்கிறார். எடுத்துக்கிட்டு அவர் ஒரு மாதிரி நிலைமையை சரி செய்கிறார். இருந்தாலும் அவர்கள் தேர்தலில் அவரை தோற்கடித்து விடுகிறார்கள்.
ஆமாம் சார்.
அவரை மட்டும் இல்லை, ரெண்டு பெரிய முக்கிய ஆளுங்கட்சியாக இருந்த ரெண்டு கட்சியுமே தோற்கடிச்சிடுறாங்க.
கட்சிகளையும் தோற்கடிச்சு.
அப்புறம் புதிதாக ஒருவரை முதல் முறையாக அவர் ஆட்சிக்கு வருகிறார்.
அனுரகுமார திசாநாயக் வர்றாரு. ம்.
வங்கதேசத்தில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு மூன்றாவது அந்த நாட்டினுடைய முகமாக தெரிந்த முகமது யூனஸ் இவ்வளவு நாள் ஒரு நோபல் பரிசு வாங்கினவர்.
ம். ம்.
ஹசீனாவுக்கும் அவருக்கும் சரியாக இல்லை.
Yes sir.
அந்த அவர் மேலே பெரிய நடவடிக்கைகள் எல்லாம் இந்த அம்மா குற்றச்சாட்டுகள் சொல்லி எடுத்தாங்க.
ம். ம்.
அதனால் he becomes an apt candidate. இந்த அம்மா கீழே விழுந்துடுறாங்க, இந்த அம்மாவை துரத்திடுறாங்க.
ம். ஓகே. ம்.
ஸோ அவர் வரார்.
அது இதெல்லாம் யார் இந்த இவங்களை கொண்டு வந்து இப்படி கரெக்டான ஒரு இடத்துல இவங்களை அடையாளம் காட்டுறது யாருங்கிறது ஒரு கேள்வியா இருக்குல்ல சார்?
இல்லை, அப்படி நான் நினைக்கல. இப்போ வந்து எமர்ஜென்சி நம்ம ஊரில் நடந்த போது 77ல் எமர்ஜென்சி வருது, 79ல் எமர்ஜென்சியை ஆமாம் எடுத்துடுறாங்க.
ரிவோக் பண்ண
அப்போது அது வரைக்கும் ஜெயிலில் இருந்த ஜெயபிரகாஷ் நாராயண் ஒரு பெரிய எதிர்கட்சிகளை இணைக்கக்கூடிய ஒரு சக்தியாக திடீரென்று உருவாகுகிறார்.
இணைக்கிறாரு, ஆட்சி மாற்றத்தையே கொண்டு வந்து ம்.
ஆமாம், ஸோ லோக்நாயக் என்று பேசப்படுகிறார்.
ம்.
அது மக்கள் தலைவனாக அவர் மலர்கிறார்.
ம். ம்.
அவருக்கு எந்த அபிலாஷையும் இல்லை.
ம்.
அவருடைய ஒரே அபிலாஷை திருப்பி ஜனநாயகத்தை மீட்டெடுக்கணும்.
கொண்டு வரணும்.
அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு அழைச்சி பேசுகிறார், எல்லாரும் வருகிறார்கள்.
ம். ம். ம்.
அவர் ஒரு உயர்ந்த ஒரு ஒரு அந்த வயதும் அவருக்கு அந்த முதிர்ச்சியும் அவர் ஒரு பழம்பெரும் தலைவர்ன்றதுனாலையும் அவர் எந்த பொறுப்புக்கும் ஆசைப்பட மாட்டார் என்பதை அவர்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்ததால அவரை விட 1 2 3 4 வயசு குறைவாக இருந்த மொரார்ஜி தேசாயும் சரண் சிங்கும் அவர் சொன்னதை கேட்டுக்கொண்டார்கள்.
ம். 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 புரிஞ்சது. ம். கேட்டுக்கொண்டாங்க. Okay sir. Yes sir. Yes sir.
எல்லாம் வந்தாங்க.
Yes yes yes.
Mohammed Yunus ஏறக்குறைய அந்த இடத்துல இருக்கார்.
ஓகே.
அதனால அவர் அந்த பக்கம் வந்தார்.
ஓ!
ஒன்று, ஜெயபிரகாஷ் நாராயணோடு அவர் நான் கம்பேர் பண்ணலை, பட் அவர்களுடைய நாட்டில் அவர் ஒரு மரியாதைக்குரிய ஒரு சின்னம்.
ஆ. ஆ. அந்த உரிய நபர். ம். ம்.
இந்த அம்மாவோட அவருக்கு பகை இருந்துச்சு.
ஓகே.
இந்த அம்மா அவரை வந்து சிரமப்படுத்துனாங்க.
ம்.
அதனால இந்த அம்மா விழுந்த உடனே அவர் ஒரு நல்ல கேண்டிடேட்டுன்னு நினைச்சாங்க. ஏன்னா இந்த அம்மாவுக்கு எதிராக இன்னொரு அம்மா இருக்காங்க.
ம். ம்.
அவர்களும் இவர்களும் மாறி மாறி தான், ஷேக் கலடா ஜியா, ஹசீனா, இவர்கள் தான் மாறி மாறி வந்துட்டு இருந்தாங்க.
ம். ஷேக் ஹசீனா. ம்.
இவர்களுக்கு மாற்று அவர்களான்ட்டு அவங்க நினைக்கல. ஏன்னா ரெண்டு பேரும் ஏறக்குறைய ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் நினைச்சாங்களோ என்னவோ தெரியாது.
ஓகே. ஓகே.
அதனால வெளியில இருந்து சிஸ்டத்துல இருந்து, சிஸ்டம் கெட்டுடுச்சு, சிஸ்டத்துல இருந்து வெளியில இருந்து ஒருத்தர் கொண்டு வராங்க.
ம். ம்.
அவர் இப்போதைக்கு ஒரு மாதிரி ஒரு தற்காலிகமாக அது வந்து ஒரு அமைதியை கொண்டு வந்திருக்காரு. ஆனால் நிறைய தொடக்கத்துல வந்து நிறைய தவறுகள் நடந்துச்சு, சிறுபான்மையினர் பாதிக்கப்பட்டார்கள், அதெல்லாம் நடந்துச்சு.
ஓகே. ம்.
இப்போ திருப்பி தேர்தல் வர்றதுக்கான சூழல் இருக்குது, அது நம்ம பார்க்கணும்.
ம். ம். ம்.
நம்மோட உறவு அவர்களுக்கு நல்லபடியாக இல்லை.
ம். ம்.
அதற்கு முக்கியமான காரணம், இனி வரும் அரசுகள் கூட நாம் ஹசீனாவுக்கு இங்கே தஞ்சம் தந்திருக்க வரைக்கும் நம்ம வந்து அவர்களோடு இருக்கக்கூடிய உறவு வந்து ஒரு ஒரு சிரமமாக தான் இருக்க போகுது.
ம். ஓகே.
ஏன்னா அதை நாம் அந்த அவர்களை திருப்பி கொடுத்துட முடியாது.
ம். ம்.
ஏன்னா அதெல்லாம் நம்ம ஃபாரின் பாலிசி, அப்புறம் நம்முடைய வெளியுறவு கொள்கையை யாரும் நம்ப மாட்டார்கள்.
ம். சிக்கலாயிடும்.
அதனால் அது அப்படி. இங்கே வந்து இன்னும் காம்ப்ளிகேட்டடான ஒரு சுச்சுவேஷன் நேபாளில்.
ம்.
ஏன்னா அவங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் அதிபர் இப்போ வந்து அவங்க பிரசிடென்ட் இருக்கார்.
பிரசிடென்ட்.
அந்த பிரசிடென்ட் அவர் வந்து அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதை அப்படி பண்ணணும் அப்படின்னா அவர் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணணும்.
ம். ம்.
ஸோ அது ஒருவேளை அந்த இடத்துக்கு இந்த போராட்டக்காரர்கள் அவரை தள்ளினார்கள்னா அதை பண்ணிடுவார் அவர்.
ம்.
இராணுவம் ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க, நீங்கள் வந்து அமைதி திரும்பணும், அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரணும்.
திரும்ப பிரதமர் பதவியை ராஜினாமாவும் பண்ணிட்டாரு.
ஆமாம், நீங்கள் அமைதிக்கு வரலைன்னா இராணுவம் தெருவுக்கு வரணும்னு சொல்லிட்டாங்க நேற்று.
ஆமா.
அதனால் இப்போதைக்கு இம்மீடியட்டாக பண்ண வேண்டியது வந்து அமைதி திரும்பணும், சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படணும், அதற்கப்புறம் பேச்சுவார்த்தை தொடங்கணும்.
ம். கரெக்ட்.
அந்த பேச்சுவார்த்தைகள் தொடக்கத்தின் போது தான் நமக்கு தெரியும் இதை யார் இயக்குகிறார்கள் என்று, அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன என்றது.
ம்.
அதனால் நாம் இன்னும் கொஞ்சம் காத்திருக்கணும்.
ம். ஆனா இனிஷியலா இந்த மாதிரியான சின்ன நாடுகள்ல ஒரு கலவரம் புரட்சின்னு வரும்போது எல்லாருடைய கண்களும் ஜென்ரலாவே சிஏஏ பக்கம் திரும்புறதுக்கு என்ன காரணம் சார்? நம்ம
அவர்கள் அந்த மாதிரிலாம் முன்னாடி அவர்களுடைய வரலாறு அப்படி இருக்குது. அவர்கள் தென் அமெரிக்காவில் பல நாடுகளை வந்து ஸ்திரத்தன்மை இல்லாமல் அவர்களுக்கு வேண்டாத நாடுகள் அல்லது வேண்டாத தலைவர்கள், பொதுவாக வேண்டாத தலைவர்கள், நாடுகள்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த நாட்டு தலைவர்கள் இவர்களுக்கு வேண்டாதபடியோ இவர்களுக்கு எதிராகவோ செயல்பட்டால் அவர்களை கவிழ்ப்பதற்கான முயற்சியில் இவர்கள் ஈடுபடுவார்கள்.
ஆ. ம். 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 ஓகே. ம்.
அந்த மாதிரி வந்து ஃபிடல் காஸ்ட்ரோவை பலமுறை கவிழ்ப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்தார்கள்.
பண்ணிடுறாங்க. ம்.
பே ஆஃப் பிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படையெடுப்பு, Bay of பிக்ஸ்ன்றது ஒரு இடம்.
ம். Okay sir. Okay sir.
அந்த இடத்துல வந்து கியூபாலிருந்து வெளிவந்து புலம்பெயர்ந்து அமெரிக்காவில் தஞ்சமடைந்த கியூபன்கள், அந்த கியூப நாட்டு மக்களை அவர்கள் ஃபிடல் காஸ்ட்ரோவினுடைய கொடுங்கோலாட்சியை தப்பி வந்தவர்கள்னு நினைக்கிறவங்க, அந்த கொடுங்கோலாட்சியை வீழ்த்துவதற்கு அவர்களை பயன்படுத்தி கொண்டது அமெரிக்கா.
ம். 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 ம்.
அவர்கள் ஒரு படையெடுப்பை நடத்துகிறார்கள். அவர்களுக்கு ஆயுதமும் மற்ற வசதிகளையும் லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம் செஞ்சு தருது. ஆனால் அந்த முயற்சி தோற்று போகிறது. அது பே ஆஃப் பிக்ஸ்ன்னு பேர்.
ம். ஓகே.
சரிதானா? இது நமக்கு தெரிஞ்சது.
ம்.
தெரியாம இன்னும் எத்தனையோ நடந்திருக்கு.
ம்.
600 சில்லற கொலை முயற்சிகள் அவர் மீது நடந்ததாக ஒரு செய்தி.
ஆப்ரேஷன். ஓகே.
ஏன்னா நாம் 600 சில்லற நடக்கும்ன்ட்டு நம்ம நினைக்கலனாலும் கூட கண்டிப்பாக அவரை ஈரான்ல மொசடெக்னு சொல்லிட்டு ஒரு இடதுசாரி ஆட்சிக்கு வந்திருந்தார் 60களில்.
ம். எஸ். ம்.
அவருடைய ஆட்சியை சிஐஏ கவிழ்த்து விட்டது.
ம்.
ஸோ அந்த காலங்களில் சிஐஏ பல நேரங்களில் பல இடங்களில் இதையெல்லாம் செய்தது.
ம்.
இன்று கண்டிப்பாக எந்த உளவுத்துறையும் இதையெல்லாம் செய்யும்.
ம். ம்.
அவர்கள் உலகத்தினுடைய உச்ச சக்தியாக 1945 வந்ததிலிருந்து 91க்கு பிறகு அவர்களுக்கு போட்டியாக சோவியத் யூனியன் என்பது மறைந்து போன பிறகு அவர்களுடைய கரம் மிகுந்த பலமாக இருக்கிறது.
இருக்காங்க. ம். ம். வலுவாகுது. ம்.
ஆனால் சிஐஏ எல்லா இடத்துலையும் வெற்றி பெற்றுடும் அப்படின்னா உங்களுக்கு ஈரானில் வந்து ஈரான் இப்படி இருக்காது.
ம். Correct sir.
அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு தென் அமெரிக்காவில் பிரேசிலில் லூலா இருக்க மாட்டார்.
ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு வேண்டிய ஆட்களை நீங்கள் தாலிபான் இருக்க மாட்டார்கள் ஆப்கானிஸ்தானில்.
ம். முடிச்சிருவாங்க. ம்.
அதனால் சிஐஏனுடைய சக்தி என்பது வந்து
ம்.
ஏறக்குறைய ஆண்டவனை போல் நாம் பார்க்க முடியாதது, ஆனால் நிறைய இருப்பதாக நாம் எண்ணிக்கொள்வது இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
கண்டிப்பாக அவர்களுடைய தலையீடெல்லாம் இருக்கும்.
ம்.
ஆனால் இங்கே வந்து இப்போ நேபாளத்தை அவர்கள் டீஸ்டெபிலைஸ் பண்ணுறதுனால, ஸ்திரமற்ற ஒரு நிலையை உருவாக்குவதனால் அவர்களுக்கு என்ன பெரிய லாபம் இருக்க முடியும்?
ம். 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 சைனாவோட ஏதாவது ஒரு செக் அந்த மாதிரி ஏதாவது திட்டங்கள் அப்படி ஏதாவது இருக்கா? சைனாவோட ரொம்ப காட்டுறாங்க.
அவர்கள் இதை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவர்கள் கூப்பிட்டு நேபாள், அதாவது இந்த அமெரிக்கர்கள் என்னன்னா, அவர்கள் சைனாவோட அவர்கள் நெருக்கமாகக்கூடாதுன்னு சொல்லணும்னா அவர்கள் பெருசாக எதுவும் அவங்கள எதுவும் பண்ண வேண்டாம். சைனா என்ன உதவியெல்லாம் பண்ணுதோ அதை அவர்கள் பண்ணால் இவங்க வந்துட போகிறாங்க. அந்த இடத்துல அமெரிக்கா இல்லை.
ஓகே,
அந்த வசதியெல்லாம் இல்லை. அமெரிக்கா வந்து ஒரு பெருங்காயம் வைத்த பாண்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது.
ஓகே, இதில் இந்தியா அடுத்த கட்டமாக இந்தியா, ஏன்னா இந்தியா ரொம்ப அண்டை நாடாக இருக்குது. ஸோ இதில் இந்தியா என்ன நிலைப்பாடை எடுப்பாங்க?
நாம் இது வரைக்கும் எடுத்திருக்க நிலைப்பாடு தான் கரெக்டானது. நாங்கள் கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறோம், கவலையோடு பார்க்கிறோம். அமைதி திரும்ப வேண்டும், பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும். அதான் நம்ம ஸ்டாண்டாக இருக்கணும். யார் வந்தாலும் நமக்கு வேணும். நம்ம வந்து யாருக்கும் எதிரி கிடையாது. நமக்கு நட்பாக அவர்கள் இருக்கணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.